ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai Sri Priya channel. நம்மளோட ஓன் ப்ராடக்டான பிரியா சத்து சமையலில் ஏபிசி மால்ட் தான் இன்றைக்கி ஆறு கிலோ ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நிறைய ப்ரீ ஆர்டரே வந்து நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க. மழையினால் செய்ய முடியலை. இப்போ அவங்களுக்கெல்லாம் ரெட் ரெடி பண்ணி நம்ம ஃப்ரெஷ் பேட்சாக கொடுக்க போகிறோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். நிறைய ப்ராடக்ட் நம்ம சேல் பண்ணியிருக்கோம். அதில் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன கலந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட், கேரட், ஆப்பிள், மக்கானா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், இந்த மாதிரியான ட்ரை நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. டீ காஃபி குடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஏபிசி மால்ட்டை கலந்து குடிங்க. குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. ஃபுல் வீடியோ என்னோட லாங் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன், வீடியோஸாக கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஏபிசி மால்ட் எப்படி ரெடி பண்ணி நான் கொடுக்குறேன்றதையும் வீட்டில்.